Experience senior living inside Chennai from Elements, starting at rupees eighty-five lakhs. Call nine seven nine zero three nine nine zero three nine.
அதே போல் அடுத்த ஒரு விஷயம் இருக்குது இதில். இந்த நாம எல்லாம் இங்கே தமிழ்நாட்டில் அது மிக பரவலாக நம்ம பேசிகிட்டு இருக்கோம். நாம நாங்கள்லாம் வந்து இந்த ஒன்றியம் என்ற வார்த்தையை வந்து அவங்க பயன்படுத்தினாங்க இல்லையா? அந்த ஒன்றியம் தமிழில் யூனியனுக்கு ஈக்குவலாக பார்த்தா ஒன்றியம் அதுதான். ஆனால் ஒன்று நினச்சி பாருங்கள், எங்கெங்கெல்லாம் வந்து இவங்க கரெக்டாக மொழிபெயர்ப்பாங்களோ அங்கே வந்து மொழிபெயர்ப்பாங்க. எங்கெல்லாம் சிலரை தாழ்த்த வேண்டும் என்று சொல்வாங்களோ சொல்ல நினைப்பாங்களோ அங்கெல்லாம் சரியாக மொழிபெயர்க்கவே மாட்டாங்க. உதாரணத்துக்கு இங்கே ஒன்றிய யூனியன்னா ஒன்றியம், சரி ஓகே. ஷெட்யூல்டு கேஸ்ட்னா என்ன? அட்டவணைப்படுத்தப்பட்ட மக்கள். ஆனால் என்ன வார்த்தை இன்னைக்கு வரைக்கும் பயன்படுத்துகிறாங்க தெரியுமா? தாழ்த்தப்பட்ட மக்கள் அப்படின்னு சொல்லி. உண்மையிலேயே அந்த வார்த்தை தடை செய்யப்பட்ட வார்த்தை. நீங்கள் இன்றைக்கும் பாருங்கள், அது தமிழக அரசாங்கம் வெளியிடுகின்ற செய்தி குறிப்புகளில் இருந்து எல்லாத்துலேயுமே சரி, அந்த பாடநூலில் இருந்து எல்லாத்துலேயுமே அவங்க தாழ்த்தப்பட்ட மக்கள் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் பிசிக்கு என்ன சொல்லுவாங்க தெரியுமா? பேக்வேர்டு கிளாஸ்க்கு பிற்படுத்தப்பட்ட மக்கள், அதுக்கு சரியாக சொல்லுவாங்க. இது அரசியல் புரியுதா உங்களுக்கு? பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு பிசிக்கு பிற்படுத்தப்பட்ட மக்கள்னு சரியாக சொல்கிற இந்த அரசு எஸ்சிக்கு மட்டும் தாழ்த்தப்பட்டவர்கள் சொல்கிறாங்க. இதுதான் அதில் உள்ள உள்ளே இருக்கிற அரசியல். அது அதே போல தான் இந்த யூனியனுக்கும் ஒன்றியத்துக்கும் அவங்க யார் சொல்கிறாங்கன்றது தான் இருக்குது, எந்த காரணத்திற்காக சொல்கிறாங்கன்னு தான் இருக்குது. அதில் அவங்க என்ன காரணம் வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், மாநிலங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து தான் இந்தியா உருவாச்சு, நாங்கள் எல்லாம் சேரலை அப்படின்னு சொன்னால் இந்தியா ஒன்று இருக்காது அப்படின்னு சொல்லி தான் வாதமே இங்கே. இன்றைக்கி எல்லாருமே மாநிலங்கள் இல்லாமல் ஒன்றியம் இல்லை என்பதை நினைவு வைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி அப்போதைய அமைச்சர் அவர் சொல்லியிருந்தார், தியாகராஜன் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. சரி, இது குறித்து அம்பேத்கர் எங்கேயாவது பேசியிருக்காரா அப்படின்னு பார்க்கும்பொழுது அவர் பேசியிருக்கார். அதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று பாருங்க.
தமிழ்நாட்டுக்கும் இந்திய ஒன்றிய அரசுக்குமான உறவு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, it is under a federal structure. ஒரு கூட்டாட்சி குடியரசு அப்படின்றதுல ஒரு அங்கம் தமிழ்நாடு, கேரளம், ஆந்திரம், தெலுங்கானா, கர்நாடகா, மராட்டியம், மத்திய பிரதேசம், இப்படி எல்லாம் நம்ம போயிட்டு இந்த நாடு முழுவதையும் உள்ளடக்கிய ஒன்றுதான் இந்திய ஒன்றியம் எனப்படுவது. கான்ஸ்டிடியூஷன் ஒண்ணு. India that is Bharat is a union of states. அவ்வளவுதான். இந்தியாவுடைய வரையறை என்னடான்னா இவ்வளவுதான். India that is Bharat is the union of states.
Okay.
அப்போ அந்த யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கூட்டமைப்பை அப்படியே கட்டி காக்கணும் அப்படின்னம்னா இந்த ரெப்ரசன்டேஷன் ரெப்ரசன்டேஷன் எப்படி இருக்கணும் அப்படின்ற கவலை தான் தமிழ்நாடு படுது.
ஸோ அவர் நீங்கள் இதை நல்லா கவனிச்சுட்டு இருப்பீங்க. நீங்கள் அவர் கூட்டரசு என்ற வார்த்தையை அவர் பயன்படுத்தியிருப்பார். யூனியனுக்கும் கூட்டரசுக்குமே வித்தியாசம் இருக்குது. ஸோ இதை இதை பற்றி ஒரு பெரிய டிபேட் ஒன்று நடந்தது. நம்ம கூட்டரசுன்னு சொல்லணுமா இல்லை யூனியன் அப்படின்னு சொல்லணுமா அப்படின்னு சொல்லி. அதில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் ரொம்ப தெளிவாகவே அவர் சொல்கிறார். அவர் இந்திய இந்தியாவில் வேண்டுமென்று தான், இந்த வார்த்தையை நல்லா கவனிங்க, வேண்டுமென்று தான் ஒன்றியம் என்ற சொல் உபயோகப்படுத்தப்பட்டுள்ளது என்பது முக்கியம். புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்றார், நாங்கள் வேணுன்ட்டு தான் ஒன்றியம் நாங்கள் சொல்கிறோம், யூனியன் நாங்கள் சொல்கிறோம். நாங்கள் ஏன் அப்படின்னு சொன்னால், கனடா அரசியல் சாசனத்தில் ஏன் ஒன்றியம் என்ற சொல் உபயோகப்படுத்தப்பட்டுள்ளது என்பது தெரியவில்லை. ஆனால் வரைவு குழு ஏன் இந்த சொல்லை உபயோகப்படுத்தியுள்ளது என்பதை நான் கூற முடியும். இந்தியா ஒரு கூட்டரசாக இருக்க போகிறதென்றாலும் இந்த மாநிலங்களுக்கிடையேயான ஒப்பந்தத்தின் அடிப்படையிலான கூட்டரசு அல்ல. இதெல்லாம் மாநிலம்லாம் சேர்ந்து இந்தியா உருவானது அல்ல. எனவே இந்த கூட்டரசிலிருந்து எந்த அரசும் பிரிந்து செல்ல முடியாது, எந்த அரசும் பிரிந்து செல்ல முடியாது. இதை தெளிவாக தெரிவிக்க வரைவு குழு விரும்பியது. இந்த கூட்டரசு அழிக்க முடியாத முடியாது ஆகையால் ஒன்றியம் என்று அழைக்கப்படுகிறது. கூட்டரசு அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. அது ஏற்கனவே அந்த ஐயநாதன் சொன்னார் இல்லையா, கூட்டரசு கூட்டரசு அது மக்கள் மனசில் அதை பதிய வைக்க பார்க்குறாங்க அவங்க. இந்த பிரிவினை எண்ணத்தை, அதை நோக்கம் சொன்ன இல்லையா, அதுதான் இந்த பிரிவினை எண்ணத்தை மக்கள் மக்களிடையே நம்ம பரப்பிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த ஒன்றியம் என்கின்ற வார்த்தையை அவங்க பயன்படுத்துகிறாங்க. ஆனால் புரட்சியாளர் அம்பேத்கர் அதை தெளிவாகவே சொல்லியிருக்கார். அவர் இந்த கூட்டரசு அழிக்க முடியாதாகையால் ஒன்றியம் என்றழைக்கப்படுகிறது. நிர்வாக வசதிக்காக நாடும் மக்களும் பல மாநிலங்களாக பிரிக்கப்பட்டாலும் நாடு ஒன்றிணைந்த முழுமையாகும். ஒரே ஆதாரத்தின் உதயமான ஒரு பேரரசின் கீழ் வாழும் ஒரே மக்களாவர். ஒரே பேரரசு கீழே தான் நீங்கள் வாழ்றீங்க. தனித்தனி மாநிலம் என்பது நிர்வாக வசதிக்காக மட்டும்தான். நீங்கள் பிரிஞ்சுலாம் போக முடியாது. நாங்கள் நினைச்சாதான் மாநிலம் மாநிலமாக பேர் வச்சு பிரிக்க முடியுமே தவிர நீங்கள் தனியாக ஒரு தேசமாக பிரிந்து போக முடியாது என்பது புரட்சியாளர் அம்பேத்கருடைய கருத்து. அது அதில் புரட்சியாளர் அம்பேத்கர் பல்வேறு விஷயங்களை அவர் செஞ்சிருக்கார். அவர் அந்த விஷயங்கள் எல்லாமே முழுமையாக இது வரைக்கும் இந்தியா முழுக்க இந்தியா முழுக்க யாருமே வெளியில் கொண்டு வந்ததே இல்லை. முதல் முறையாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் கிட்டத்தட்ட இந்த பதினோரு வருஷத்தில் அவர் தான் புரட்சியாளர் அம்பேத்கர் என்னென்னலாம் செஞ்சிருக்காரு, என்னென்னலாம் பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அவர் புரட்சியாளர் அம்பேத்கருடைய பேரை பேரை பன் பயன்படுத்தியிருக்கிறார். சொன்னால் நம்ப மாட்டீங்க, முன்னாடி இருந்த பிரைம் மினிஸ்டர் எல்லாம் புரட்சியாளர் அம்பேத்கருடைய பிறந்த நாளுக்கு இறந்த நாளுக்கு ஒரு அறிக்கை வெளியிடுவாங்க, அவ்வளோதான்.
ஆனால் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் இந்த ரெண்டு நாளை தவிர கிட்டத்தட்ட பதினாறு தடவை, ப பதினாறு தடவைன்றது பதினாறு நிகழ்ச்சிகளில், நான் வந்து ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி சொல்கிற டேட்டா இது, பதினாறு நிகழ்ச்சிகளில் புரட்சியாளர் அம்பேத்கரை பற்றி மிக உயர்வாக பேசியிருக்கார். ஆனால் இந்த புரட்சியாளர் அம்பேத்கரை பற்றி நம்ம அதை ஏற்கனவே ஒரு மூணு விஷயம் சொல்லியிருந்தேன் நான். அவர் பௌத்த மதத்துக்கு மாறினார், அவர் அரசியல் சட்டத்தை இயற்றினார், அவர் இந்து மதத்தை அழிக்க பார்த்தார். இந்த மூணு விஷயத்தை தவ தவிர யாருமே புரட்சியாளர் அம்பேத்கரை பற்றிய ஒரு முழு ஆளுமையை இந்தியா முழுக்க யாருமே கொண்டு வரல. நாம் இன்னைக்கு ஆர்பிஐ சொல்கிறோம் இல்லையா, ரிசர்வ் பேங்க் ஆஃப் India, அதற்கு வடிவம் கொடுத்தது புரட்சியாளர் அம்பேத்கர். ராயல் கமிஷன் வந்து அப்போ அவர் வந்து இப்போ ரூபாயின் பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகம் எழுதினார் அவர். அதை வந்து அவர் அறிக்கையாக கொடுத்தார் அந்த ராயல் கமிஷனுக்கு. அதில் ஆர்பிஐ மாதிரியான ஒரு அமைப்பு வேண்டும் என்று சொல்லி அவர் அந்த அறிக்கை கொடுத்த பின்பாடு தான் பின்பு தான் வெள்ளையர் அரசாங்கம் இந்த ஆர்பிஐ என்கின்ற ஒரு கட்டமைப்பையே அவங்க கொண்டு வந்தாங்க. அது மட்டுமல்ல, ஃபைனான்ஸ் கமிஷன், ஃபைனான்ஸ் கமிஷனுக்கும் முதல் முதல்ல திட்டம் போட்டு கொடுத்தது புரட்சியாளர் அம்பேத்கர் தான். இன்னொன்று, நதிகள் இணைப்பை பற்றி நம்ம பேசுகிறோம். புரட்சியாளர் அம்பேத்கர் ஒரு தீர்க்க தரிசி. அவர் சொல்கிறாரு, இந்த நதிகள் இணைப்பு வந்து இந்தியா முழுக்க முழுக்க நடைபெற வேண்டும். அதுதான் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. பல்வேறு இடங்களில் அதை செயல்படுத்தி கொண்டு வருகிறார்கள். இந்த நதிகள் இணைப்பை அவர் என்ன சொல்கிறார், நீங்கள் மாநிலம் வயசாக நீங்கள் அவங்க கையில் கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால், அவங்க ஹேண்டில் பண்ணணும்னு சொல்லிட்டீங்கன்னா, மாநில உரிமைகளில் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக பிரச்சனை வரும். இன்றைக்கி காவேரி பிரச்சனை அப்படி தானே வந்தது நமக்கு. அந்த ஸ்டேட்டுக்கிட்ட இருக்கோ தான் நம்ம போய் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கோம், அவங்க பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. அதே போல் கேரளா பிரச்சனை பண்ணிட்டு இருக்கு, ஆந்திரா பிரச்சனை பண்ணிட்டு இருக்கு. அது சென்ட்ரல் கவர்மெண்ட்டு மெயின்டைன் பண்ணணும். சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கிட்ட அந்த உரிமை இருக்கணும், அது ஸ்டேட்டுக்கிட்ட இருக்கக்கூடாது. எப்படி ரயில்வே சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கிட்ட இருக்கோ, நாடு முழுக்க இணைக்கின்ற ரயில்வே எப்படி சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கிட்ட இருக்கோ, அதே போல் இந்த நதிநீர் இணைப்பு கூட சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கிட்ட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு தொலைநோக்கு பார்வையோட புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அதை சொல்லியிருக்கார். அவர் இந்த மூணு விஷயம் இந்த மூணு விஷயத்தை பற்றி புரட்சி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பேசியிருக்காரு. அந்த வீடியோ மட்டும் பாருங்கள்.
आज हम रिजर्व बैंक की कल्पना करते हैं। देश आजाद नहीं हुआ था तब बाबा साहब अम्बेडकर ने अपने थीसिस में भारत में रिजर्व बैंक की कल्पना की थी। आज हम फेडरल स्ट्रक्चर की बात करते हैं, फाइनेंस कमीशन राज्य का मांग रहती है, इतना पैसा कौन देगा, इतना राज्य किसको मिलेगा, कौन राज्य कैसे इकोनॉमी चलेगा। देश आजाद होने से पहले बाबा साहब आम्बेडकर ने ये विचार रखा था, फाइनेंस कमीशन और संपत्ति का बंटवारा केंद्र और राज्य के बीच कैसे हो, इसकी गहराई से उन्होंने चिंतन प्रकट किया था। और उसी विचारों के प्रकाश में आज ये फाइनेंस कमीशन, चाहे आरबीआई हो, ऐसी अनेक इंस्टीट्यूशंस हैं। आज हम नदी जोड़ो का अभियान चलाते हैं, रिवर ग्रिड की बात करते हैं। आज हिंदुस्तान में एक महत्वपूर्ण इश्यू है। अभी दो दिन पूर्व मैं चीफ जस्टिस साहब के साथ भोजन पे बैठा था, वो भी मुझे पूछ रहे थे कि रिवर ग्रिड का क्या हो रहा है। बाबा साहब आंबेडकर ने उस जमाने में पानी को लेकर के कमीशन के निर्माण की कल्पना की थी।
எந்த பிரதமருங்க எந்த பிரதமரும் புரட்சியாளர் அம்பேத்கரை பற்றி இவ்வளவு விரிவாக பேசுனதில்ல. நான் வந்து அந்த டைம் இல்லைன்றதால இந்த மூணு விஷயம் மட்டும் நான் அதை கட் பண்ணி எடுத்திருந்தேன். இந்த கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவர் வீடியோ இது. இது மட்டும் இல்லை, நீங்கள் பாபா சாஹேப் அம்பேத்கர் மோடி அப்படின்னு நீங்கள் நெட்டில் போய் சர்ச் பண்ணாலுமே அவ்வளோ வீடியோ வரும். புரட்சியாளர் அம்பேத்கரை பற்றி மோடி அவர்கள் என்னென்னலாம் பேசியிருக்கார், நமக்கு தெரியாத விஷயங்கள். நான் இவ்வளவு ஆராய்ச்சி பண்ணியிருக்கேன் நான். ஆனால் எனக்கு இந்த ஆர்பிஐ ஏற்கனவே எனக்கு தெரியும், இந்த ஃபைனான்ஸ் கமிஷனை பற்றி எனக்கு அதுக்கு முன்னாடி தெரியவே தெரியாது. மோடி அவர்கள் பேசுனதுக்கு பின்பாடு தான் அதற்கு அதை பற்றி நான் படிக்க ஆரம்பித்தேன். அந்த அளவிற்கு பாரதிய ஜனதா கட்சி வந்து புரட்சியாளர் அம்பேத்கருடைய அவர் செய்த பணிகளை உலகுக்கு தெரிவித்து கொண்டே வருகிறது.